இது Kinny AI News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபா.
அமைதி குலைந்த காசா. குழந்தைகளும் ஊடகவியலாளர்களும் உட்பட இஸ்ரேலின் தாக்குதலில் 92 பேர் பலி. 2025 மே 7 புதன்கிழமை காசா மத்திய பகுதியில் இஸ்ரேலின் இரு விமான தாக்குதல்களில் குறைந்தபட்சம் 31 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் பலர் குழந்தைகளும் 86 பேர் காயமடைந்துள்ளனர். மொத்தமாக புதன்கிழமையன்று மட்டும் காசா முழுவதும் 92 பேர் உயிரிழந்துள்ளதாக பஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசா நகரில் ஒரு பத்திரிகையாளர் மற்றும் ஒரு குழந்தையின் உயிரையும் these air strikes வாங்கியுள்ளன. அத்துடன் பாதுகாப்பிற்காக பள்ளிகளில் தங்கியிருந்த இடங்களில் நடந்த தாக்குதல்களால் பல பெண்கள், குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். இந்த கடுமையான தாக்குதல்கள் இஸ்ரேலின் புதிய இராணுவத் திட்டம், காசாவின் பகுதிகளை கைப்பற்றி அதை நிரந்தரமாக கட்டுப்படுத்தும் முயற்சி தொடங்க உள்ள நிலையில் நடக்கின்றன. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக ஆயிரக்கணக்கான இராணுவ காப்பு நிலையர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு காசாவில் முன்பு உயிருடன் இருந்ததாக நம்பப்பட்ட 3 அடிமைகளின் நிலை குறித்து சந்தேகம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் உயிருடன் இருப்பது 21 பேரே என கூறியதால் அங்கு உள்ள அடிமைகளின் குடும்பங்களில் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இந்த குழப்பம் மற்றும் தாக்குதல்களின் அடிப்படையில் மனிதாபிமான நெருக்கடி மேலும் மோசமடைவதற்கான அபாயம் உள்ளது. பசுதானி சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தமையின்படி கடந்த 19 மாதங்களாக நடந்து வரும் போர் காரணமாக இதுவரை 52,000க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் தனது தாக்குதல்களுக்கு ஹமாஸ் காரணம் என கூறுகிறதாலும் பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள் போன்ற குடியிருப்பு பகுதிகள் இலக்காக மாறியதால் பல பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் எகிப்தும் கத்தாரும் நடாத்தும் நடுநிலை பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தாலும் போரை நிறுத்தும் தீர்வு எப்போதும் என்பதில் தெளிவில்லை. ஹமாஸ் போரை நிறுத்தினால் அடிமைகளை முழுமையாக விடுவிப்பதாக அறிவித்துள்ளதாலும் இஸ்ரேல் ஹமாஸ் அழிவது வரை போர் தொடரும் என கூறியுள்ளதாலும் அமைதி உடன்பாடு கடுமையாக சிக்கியிருக்கிறது. இந்த போர் தற்போது மத்திய கிழக்கு முழுவதும் தாக்கங்களை ஏற்படுத்தி வருகிறது. ஏமனில் உள்ள ஹூதி குழுவும் இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் செலுத்தியுள்ளதுடன் இஸ்ரேலும் பதிலடி தொடுத்து வருகிறது. சமாதானம் எப்போது கிடைக்கும் என்பது இன்னும் கேள்விக்குறியே.
இதுதான் இன்றைய முக்கிய உலகச் செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபா.